அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் மயு.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்? அக்காட வீட்டை நிற்கிறோம், சரியா? அக்காட வீட்டை பேர்னில் நிற்கிறோம். பேர்னில் வந்து அக்காண்ட வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து அக்காவும் அத்தானும் பிள்ளைங்களும் வந்து 10 லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க. அது குஞ்சு குஞ்சு.
10 இல்லை, வேண்டினது 4 தான் வேண்டி விட்டேன். 2 சோடி இப்போ அவை குஞ்சு பொரிச்சு 10 பெருகி இருக்கிறோம்.
ஆ பெரிய இருக்கணும். நீங்கள் எடுப்பீங்களா வழியை?
நான் பறந்துடும்.
பறந்து போயிடுமா? கிளி பறஞ்சு போய் அங்கே குஞ்சு பொறிச்சு கிடக்கு புள்ள.
இல்லை ஆட்டம்.
கிட்ட போய் எனக்கு காட்டுங்க இருக்கா. ஸோ அக்காட தோட்ட காணொளிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க அப்படியே போவோம். இது என்னதுப்பா? இது பச்சை மிளகா. நான் ஷூவோட போயில பாருங்க, இது பச்சை மிளகா போட்டிருக்காங்க. இங்க நீங்கள் காட்டுங்க, நான் உங்களுக்கு எடுக்கிறேன்.
நானும் ஷூ தான் ஓட்டிருக்கேன்.
கோழியை திறந்து விடாமா? கோழியும் வளர்க்குறாங்க.
2-3 வெரைட்டிஸ் இருக்குது பச்சை மிளகா. அது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, கொஞ்சம் கடும் பச்சை.
அங்க கத்திரிக்காய் அங்க அங்க பின்னுக்கு. இப்ப கோழி ஒன்று வரப்போது நானும் ஓட போறேன், சரியா?
தக்காளி இருக்குது.
நல்லா கடிங்க பிளாஸ்டிக்க, வடையா கடிங்க பிளாஸ்டிக்க. இப்ப இருக்கு குட்டி. மயு அதான் காட்டுங்க மயு. இது சேவலா கோழியா? அப்படி காட்டிக்கணும் போங்க. அவர் தக்காளிக்குள்ளால போறார். ஏன் இங்க வாங்க.
இந்த பச்சை மிளகாயோட நீளம்.
கோழி வராதாங்க. அவருக்கு எதுவும் பேர் வச்சிருக்கீங்களா? பேர் இல்லையா? என்ன பேர்? கோழி. கோழி இங்க கம். கோழி கம் ப்ளீஸ்.
இங்க எவ்வளோ வாழை மரம் நிற்குன்னு பாருங்க.
இந்த வாழை மரம், எவ்வளோ வாழை மரம் நிற்கி. ஒரு
அக்காட வீட்டை, அக்காட வீட்டு சரி, அத்தாண்ட வீட்டை சரி, ரெண்டு பேர் ரெண்டு வீட்டையும் தான் எவ்வளோ வாழை மரம். அதே காட்டுங்க, குட்டி போட்டு நிற்கிறது.
இது மாதுளை மரம் வச்சிருக்கணும்.
இது மாதுளையா? உங்களுக்கு எப்படி தெரியும் அது?
தெரியும் தானே வரும்.
ஸோ அதை விட வாங்க இன்னொன்று சூப்பராக காட்டுறோம்.
அங்கே பாருங்க, அப்படி வெங்காயம் பிடுங்கி ஸ்ரீலங்கா மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறோம்.
உள்ள
வெங்காயம் தூக்கில் தொங்குது.
ஸ்ரீலங்கா இப்படி வருமாமா வாழை? இல்லை என்ன
இதோட பெருசால வரும் ஸ்ரீலங்கா.
அதை எட்டு எட்டு அணிக்கும் என்ன? அப்படி வாங்க ஒன்று காட்டுறேன், சூப்பரா ஒன்று ஒரு விஷயத்தை காட்டுறேன். என்னண்டு ஆ சட்டை போட்டிருக்கனால கொஞ்சம் தெரியும் தானே. பாருங்க, அப்புல எல்லாம் காய்ச்சி காய்ச்சி இருக்கு என்ன.
காலம் வரையில இன்னும் நான் கிடக்கு பிஞ்சா இருக்கு.
அதெல்லாம் இங்க எல்லாரும் இப்படிதான் செய்து போட்டோக்கு மாதிரி கேமரா ஓகே இப்படிதான் வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு பின்னாடி அவங்களுக்கு என்ன தோட்டம் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு கோழி ஒன்று இருந்துச்சு, அவரை தேடுவான்.
கொத்துமா
எங்க கொத்தும்?
காலைல எங்கே கொத்தும்? கொத்தக்கூடிய இடத்துல வந்து கொத்தும். பாஞ்சு போகும். மற்ற பக்கம் தூத்தி விடுங்க இருக்கா கீழே.
இது உடைஞ்சா வீடியோ ஆதாரம் வர இருக்கு. ஆடவா தாங்கு, பரவாயில்ல. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா தாங்கி இருக்காது. என்ன சொல்றீங்க?
ம்.
ஸோ என்னோட பிராமால் வந்து அந்த மிஸ் கோழிய அச்சோ முட்டை போட போதா? ஓகே, அவ உள்ளுக்கு விட போறா மிஸ்ஸஸ் கோழிய. இனி நாங்க கோழி பிடிச்சி விளாடணும். அல்ல போவோமா? அது இப்ப போற நினைக்கிறேன். என்ன வீடியோ கேப்சர் பண்ணிட்டா? சோ நல்ல பிள்ளையா இருக்கு. இப்போ ஒன்று தான் நிக்குது, நிறைய இருந்தது, இப்போ ஒன்று தான் இருக்கு. இங்க பாருங்க தக்காளி எல்லாம். ஸோ நீங்க கையில எடுப்பீங்களா? ஸோ இது அழகா இருக்கு அந்த நீல கலர் வாலோட. யா, இது புதுசா பிறந்தவர்.
போட்டு கூசி.
இதை வெலன்சிட்டிஷன் சொல்லுவாங்க டச்ல. என்ன? யா, இங்கிலீஷ்ல லவ் பேர்ட்ஸ், தமிழ்ல காதுல.
எப்பயும் கிஸ் பண்ணி கொண்டிருப்பினோம். அதான் அதுக்கு காதல் குருவி. எனக்கு
அடுத்து ஒன்று இல்லாம ஒன்று இருக்காது.
அது ஆண் பெண் கண்டுபிடிக்கிறது மூக்கு மேலே நீளம் இருக்கிறதா ஆண் குருவி. சொண்டுல முட்டை போடுறதுக்கு உதவி செய்யணும். நாங்கள் கணவாய் கூடு வைக்கணும். கணவாய் ஓடு வச்சா தான் கால்சியம் முட்டை கோதோடு வரும்.
இங்க அக்காட்ட பூக்கள். அக்காட்ட போய் கேட்கணும், இது ஆறு பராமரிக்கிறேன்.
பராமரிக்கிறது.
I think எனக்கு தெரிஞ்சு அத்தானா தான் இருக்கணும்.
பராமரிக்கிற மாதிரி தெரியல பூவை பார்க்க.
அது வெக்கைக்கு வாடி போச்சு, ஒன்றும் செய்யலாது. ஸோ பிராமால் எடுத்த கப்புகள் நாட்டியத்தில், சங்கீதத்தில், பள்ளிக்கூடத்தில், தமிழ் பள்ளிக்கூடத்தில். அதான் நாட்டியம் தானே, டான்ஸ் இல்லையா? பரதநாட்டியம், சாரி, நாட்டிய மயில்கள். இங்கே நடராஜா இருக்கார். வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளும் இங்கே தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு போகணும்னு தான் இருக்கும். இப்போ வந்து கேட்குறேன் திருவாக்கா, உங்களோட கப்புகள் எங்கேருந்து?
ஏ, உங்களோட கப் இருக்குதானே அங்கே அலுமாரிக்குள்ள, குசினிக்குள்ள மேலே.
இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. இனி இந்த இடத்துக்கு போகணும். காரில் போயிடாது, பறந்து தான் போகணும். போ.
போ. ஓகே, இன்னொன்று சொல்லணும் என்னென்னா, உங்களுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸுக்கு டெக்கரேஷன் சரி, டெக்கரேஷன் ஃபோட்டோ வீடியோ, அடுத்தது டிசர்ட்டுக்கான சுக்கர் வத்தை, அதாவது சுக்கர் வத்தை தமிழ் அப்படி தும்பு முட்டாஸ், ஐஸ்கிரீம் மிஷின் எதுவும் தேவையண்டா நீங்கள் அத்தான்ட்ட அது தொடர்பு கொள்ளலாம். அது வந்து இது எங்கே நீங்கள் போய் தொடர்பு கொள்ளலாம், www.goldendeco.ch. அதில் போயிட்டா டெலிஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. திரும்ப நான் அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன், goldendeco.ch. So இப்போ அத்தான் வந்து சுக்கர் வார்த்தைக்கெல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கார். அதே நாங்கள் காட்டுறோம். இப்படியே வந்தீங்கண்டா அக்காட மால் வந்து கோழிக்கு சாப்பாடு போட்டு கொண்டிருக்கிறா. இது என்ன அரிசியா? சோறு தானே, பழைய சோறு தானே? இல்லை வேண்டாம், நீங்க கையில கொடுக்க மாட்டீங்களே. கொத்துமா? நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
கொத்தி தானே சாப்பிடும் கோழி, சாப்பிடாது, கொத்தி தான் சாப்பிடும் கோழி, தெரியுமா?
பயமா இருக்கும். Buck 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 buck. ஐயோ பக் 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 buck buck buck. ஐயோ போடாத, கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணுமா? இல்லை கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க நீங்க. ஆ அதானே, அதுவும் ஒரு மனித உயிர் பிரண உயிர் தானே. அண்ணே வடிவா சாப்பிடு. சரி அக்கா வடிவா சாப்பிடுங்க சரியோ? ஐயோ. ஸோ இப்போ வந்து அத்தான் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கார். இப்போ ஹீட்டாக போட்டிருக்கார் அத்தான். சின்னவாண்ட ஆசைக்கு என்னங்க மஞ்சளும் பச்சையிலையும் கேட்டிருக்கா. ஸோ இதெல்லாம் உங்களோட ஃபங்க்ஷன்ஸில் செய்து தரலாம். அதுக்கு நீங்கள் கோல்டன் டேக்கோட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்ன எட்டி பார்க்குறீங்க? இங்கே வாங்கட்டி கேட்டது அத்தான் சொன்னது. வீடியோக்காரருக்கே ஒருத்தி சொல்ல வேண்டியதாக கிடக்கு. ஓகே, இப்போ அத்தான் வந்து சுகர் போடுறார். இப்போ க்ரீன் கலர் சுகர் போட்டிருக்கு. நீங்கள் கேட்குற கலர்ல எல்லாம் செய்து தரப்படும்.
நான் கோழிக்கும் கொடுப்போமா?
இது இருக்கு. இன்னொரு நாள் நாங்க கண்டிப்பா ஐஸ்கிரீம் வீடியோவும் போடுறோம். ஓகே, சுத்த வலிக்கிட்டாச்சு. எத்தனை பேருக்கு தும்பு முட்டாஸ் பிடிக்குமென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க கீழே. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்டோரி இருக்கும் அந்த காலத்துல தும்பு முட்டாசை பற்றி. அதாவது தாராளமா ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய தும்பு முட்டாஸ் தான் அத்தான் செய்து கொடுக்கிறவர். இங்க வண்டு ஒன்று திருடி திருடி சாப்பிடுது. Wow, super. பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்கு. இப்ப மஞ்சள் கலர்ல வருது. இப்ப இது நாங்க கேட்டதுக்காக அத்தான் டக்கு டக்குன்னு செய்யறார். போட்டது சீனி அப்படியே வரும். இப்ப பாருங்க, ரெண்டு கலர்ல மிக்ஸ் பண்றது அத்தான்.
நான் கேட்டேன். எப்படி இருக்கு?
இது ஆப்பிள் டேஸ்ட்ல வருது. அதெல்லாம் நீங்க சொல்லல. Green apple taste. Wow. சொல்லுங்க எப்படி இருக்குண்டு?
அப்ப எனக்கு தாங்க.
நல்லா இருக்கு.
என்ன டேஸ்ட் வருது? எனக்கு அந்த கிரீன் கலர்ல வந்து கிரீன் ஆப்பிள் டேஸ்ட் வருது. எனக்கு எப்படிங்க? எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.